குட்டீஸ் இங்கே பாருங்க, இங்கே வந்து கலர் பால்ஸ் இருக்குது. Green colour, orange colour, yellow colour, blue colour, pink colour ball இருக்குது. ஓகேவா? இங்கே வந்து ஸ்லேட்டில் A B C D E E letter வரைக்கும் ஒவ்வொரு ஸ்லேட்லேயும் இருக்குது, மாறி மாறி இருக்குது. சரியா? இப்போ வந்து ஒரு ஒவ்வொருத்தராக வந்து மிஸ் யாரை கூப்பிடணும், அவங்க வந்து ஒரு கலர் சொல்லுவேன், அந்த கலர் எடுத்துகிட்டு போய் மிஸ் எந்த லெட்டர் சொல்கிறேனோ அந்த ஸ்லேட்டில் வைக்கணும். ஓகேவா? கதிரவன் வாங்க. க்ரீன் கலர் பால் எது எடுங்க. ம், ஏ லெட்டர் எந்தெந்த ஸ்லேட்டில் ஏ லெட்டர் இருக்கோ அங்கே வச்சுட்டு வாங்க. Very good. அடுத்த க்ரீன் கலர் எடுங்க. அடுத்தது எங்கே ஏ லெட்டர் இருக்கு? Very good. இங்கே ஏ இருக்கா? Very good. அடுத்தது எங்கே ஏ இருக்கு வைங்க. Very good. Clap பண்ணுங்க கதிரவனுக்கு. தீக்ஷிகா போங்க. எல்லோ கலர் பால் எடுங்க. நீங்கள் வந்து பி லெட்டர் எந்த ஸ்லேட்டில் பி லெட்டர் இருக்கோ அங்கே இருக்கிற தட்டில் பால் வச்சுட்டு வரணும். ரெடியா? போங்க. பி எங்கே இருக்கு அந்த? ஆ, வெரி குட். வாங்க எடுத்துக்கோங்க. எந்த ஸ்லேட்டில் பி இருக்கு பாருங்க, அங்கே இருக்கிற தட்டில் வச்சுட்டு வாங்க. Very good. அடுத்தது எடுங்க. வெரி குட். வாங்க, பார்த்துக்கிட்டே வாங்க. எங்கே பி இருக்குன்னு பார்த்துக்கிட்டே வாங்க. எந்த ஸ்லேட்டில் இன்னும் ஒரு பி இருக்குது, எந்த ஸ்லேட்லன்னு பாருங்கள். Very good. Clap பண்ணுங்க தீக்ஷிகா. ஓகே, இதெல்லாம் போங்க. ஆரஞ்சு கலர் பால் எடுங்க. சி லெட்டர், சி லெட்டர் எந்த ஸ்லேட்டில் இருக்குது அங்கே இருக்கிற ஸ்லேட்டில் பால் வைங்க. சி லெட்டர் பாருங்க, எந்த ஸ்லேட்டில் சி லெட்டர் இருக்கு? அது அந்த ஸ்லேட்டு, அந்தாண்ட இருக்கிற ஸ்லேட்டு. ஆ, very good. எடுங்க, ஆரஞ்சு கலர் பால் எடுத்துக்கோங்க. அடுத்தது சி இன்னும் எந்த ஸ்லேட்டில் இருக்குது பாருங்க, அங்கே வைங்க. Very good. Ah, orange colour ball எடுங்க. அடுத்தது சி லெட்டர் எங்கே இருக்குது? Very good. Orange ball எடுங்க. இன்னொரு சி லெட்டர் எங்கே இருக்குது? Very good. Clap பண்ணுங்க இதெல்லாம். ஓகே, தர்ஷிகா வாங்க. ப்ளூ கலர் பால் எடுங்க. டி லெட்டர் எந்த ஸ்லேட்டில் டி இருக்கோ அந்த தட்டில் வைங்க. Very good. அடுத்தது எடுங்க, ப்ளூ கலர் பால் எடுங்க.
அடுத்தது டி எங்கே இருக்குது பாருங்க, அந்த ஸ்லேட்டில் வைங்க. ஒவ்வொரு ஸ்லேட்டாக பார்த்துட்டே போங்க. Very good. Blue colour ball எடுங்க, அந்த பக்கம் போய் நல்லா எடுங்க. ஆ, very good. D எங்கே இருக்குது? வெரி குட். வாங்க, பால் எடுத்துக்கோங்க. ப்ளூ கலர் பால் எடுங்க. டி லெட்டர் எங்கே இருக்குது? வெரி குட். கிளாப் பண்ணுங்க தர்ஷிகாவுக்கு. ஹேசிகா போங்க. பிங்க் கலர் பால் எடுங்க. ம், எந்த ஸ்லேட்டில் இ இருக்குது? இ லெட்டர் இருக்க தட்டு எங்கே இருக்கோ அங்கே வச்சுட்டு வாங்க. பார்த்துட்டே வாங்க. எந்த ஸ்லேட்டில் இ இருக்குன்னு பாருங்கள், அங்கே இருக்கிற தட்டில் வச்சுருங்க. வெரி குட். வாங்க, பிங்க் கலர் பால் எடுத்துக்கோங்க. பார்த்துக்கிட்டே போங்க, நான் வந்து பார்த்துக்கிட்டே போங்க. வெரி குட். வாங்க, பால் எடுத்துக்கோங்க. Very good. அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. பிங்க் கலர் பால் எடுத்துக்கோங்க. ம், இன்னும் எங்கே இருக்குது பாருங்கள். இ லெட்டர் இ எங்கே இருக்குன்னு பாருங்கள். வெரி குட். கிளாப் பண்ணுங்க ஹேசிகாவுக்கு. இப்போ எல்லா லெட்டர்லையுமே என்னென்ன லெட்டர் இருக்கோ அந்த லெட்டருக்கு எல்லாமே என்ன கலர் சொன்னோமோ எல்லாம் வச்சாச்சு. சரியா? இதில் இதில் நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க? லெட்டர்ஸ் கற்றுக்கிட்டீங்க, கலர்ஸ் கற்றுக்கிட்டீங்க. ஓகேவா? வெரி குட். கிளாப் பண்ணுங்க.